நமது பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மேனாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவு என்பது நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகும். உலகின் சிறந்த பொருளாதார மேதைகளில் அவரும் ஒருவராக கருதப்பட்டார். நமது மாண்புமிகு
தோழர்கள் அனைவரும் அமரவும். நம்முடைய இந்தியா கூட்டணி தலைவர்கள் இங்கே புகழஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். தயவு கூர்ந்து எல்லாரும் அமரவும் பிளீஸ். நின்றுட்டு இருக்கவங்களாம் உட்காருங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர் நம்மை போன்று அரசியல் நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபட்டது கிடையாது. மிகச்சிறந்த அதிகாரியாக உலக வங்கியிலே பணியாற்றியவர். நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது அவர் நிதியமைச்சராக பணியை தொடங்கினார். அதன் பின்னர் பத்தாண்டு காலம் அவர் பிரதமராக பொறுப்பேற்று செயல்பட்டிருக்கிறார். அவர் முதலில் பொறுப்பேற்று செயல்படுவதற்கு முன்னர் எல்லோரும் எதிர்பார்த்தது அன்னை சோனியா காந்தி அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்கிற நிலையில்தான் இருந்தது. அன்றைக்கு வகுப்புவாத கட்சிகள் எழுப்பிய கூக்குரலின் காரணமாக தனக்கு பிரதமர் பதவியை காட்டிலும் நாடுதான் முக்கியம் என்று அன்னை சோனியா அவர்கள் முடிவெடுத்ததன் அடிப்படையில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். அவருடைய காலத்தில் எத்தகைய சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டன, தமிழ்நாட்டிற்கு எத்தகைய உதவிகள் எல்லாம் செய்யப்பட்டன என்பதை பட்டியலிட்டு இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். குறிப்பாக அன்றைக்கு ஐக்கிய முன்னணி ஆட்சி ஒன்று என்ற நிலையில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி நடத்துவதற்கு அறுதி பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழலில் இடதுசாரி கட்சிகள் வெளியில் இருந்து தங்களது ஆதரவை தெரிவித்தன. அவ்வாறு தெரிவிக்கிற பொழுது ஆட்சி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்கிற முறையில் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த திட்டம் பல நல்ல திட்டங்களை உருவாக்குவதற்கு வழிவகை செய்தது. மிகவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது மிக முக்கியமான ஒன்றாகும். கிராமப்புறத்தில் இருக்கிற நிலமற்ற கூலி விவசாய தொழிலாளர்களுக்கு வேலை தேடி வெளி மாவட்டங்களுக்கு நகரங்களுக்கு செல்லாமல் உள்ளூரிலேயே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டது. அந்த திட்டத்தை அன்றைக்கு பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தொடக்கி வைக்கிற பொழுது, இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நிதி ஒரு பொருட்டல்ல என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். அதே போல தகவல் உரிமை சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டன. ஒரு நல்லதொரு ஆட்சியை நாட்டிற்கு வழங்கினார். தமிழ்நாட்டிற்கு எத்தகைய திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது என்பது குறித்து இங்கே முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, அவர் ஒரு நல்ல நேர்மையான பிரதமராக செயல்பட்டார். ஒரு பாகுபாடு காண்பிக்காமல் தனக்கு வேண்டிய மாநிலம் வேண்டாத மாநிலம் என்கிற பாகுபாடு காண்பிக்காமல் அனைத்து மாநிலங்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய அந்த தன்மை இருந்த காரணத்தினால் அன்றைக்கு இருந்த அரசியல் உறவில் தமிழ்நாடு நல்ல பல திட்டங்களை எல்லாம் பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. ஒரு நேர்மையான பிரதமராக இருந்து செயலாற்றியது மட்டுமல்ல, ஒன்றே ஒன்றுதான், அவருக்கு நடிக்க தெரியவில்லை என்பதுதான் முக்கியம். இப்ப இருக்கிறவங்களுக்கு மாதிரி ஒரு நடிக்க தெரியாது. எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர், எளிமையாக பேசக்கூடியவர், மிகுந்த தன்னடக்கமிக்க ஒரு மாபெரும் தலைவராக விளங்கினார். அவருடைய இழப்பு என்பது மிகப்பெரிய பேரிழப்பாகும். அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதோடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மேனாள் தலைவராக பணியாற்றிய அன்பிற்குரிய அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை பற்றி இங்கே எல்லோருக்கும் மிக நன்றாக தெரியும். மிக ஒரு வெளிப்படையான மனிதர். எதையும் ஒளித்து மறைத்து பேசுகிற பழக்கம் அவரிடத்திலேயே கிடையாது. அவர் மனதில் என்ன படுகிறதோ அதை வெளிப்படையாக சொல்வார். அதனால் ஏற்படுகிற பின்ன விளைவுகள் குறித்து ஒருபோதும் அவர் கவலைப்பட்டது கிடையாது. எல்லோரிடத்திலும் மிகவும் அன்பாக நேசமாக பழகக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக இருந்தார். ஒன்றிய அமைச்சராக அவர் பணியாற்றியிருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பணியாற்றியிருக்கிறார். ஈரோட்டிலே நடைபெற்ற இடைத்தேர்தலில் எல்லோரும் சேர்ந்து அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பணியாற்றினோம். நல்ல வாக்குகளை பெற்று அவர் வெற்றியும் பெற்றார். ஆனால் இப்படி திடீரென இயற்கை அவரை கவ்விக்கொள்ளும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பாகும். அவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புகழஞ்சலியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.